காஞ்சிபுரத்தில் 178 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதால் அவை ஒவ்வொன்றும் கட்டுப்பாட்டு அறைகள் மூலம் நேரடியாக கண்காணிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான கலைச்செல்வி மோகன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்களவை தொகுதி தேர்தல் தொடர்பாக அனைத்து கட்சி பிரமுகர்களுடனான ஆலோசனை கூட்டம் ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், SP Shanmugam, உதவி ஆட்சியர் சங்கீதா, கோட்டாட்சியர்கள் கலைவாணி, சரவணகண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை ஆட்சியர் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கும் எடுத்து கூறினார். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான கலைச்செல்வி மோகன் கூறும்போது, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட 4 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் மொத்தம் 1417 வாக்குச்சாவடிகள் 535 இடங்களில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் 178 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையாக கண்டறியப்பட்டுள்ளது. மிகவும் பதற்றமானவையாக கருத முடியாது என்றாலும் இவை ஒவ்வொன்றிலும் மாவட்ட மற்றும் மாநில தேர்தல் கட்டுப்பாட்டு அறைகளில் இருந்து நேரடியாகவே கண்காணிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் 6708 பேர் வாக்குச்சாவடி அலுவலர்களாக பணியாற்ற உள்ளனர். இவர்களுக்கு 4 கட்டங்களாக தேர்தல் நடத்தும் விதிமுறைகள் குறித்து பயிற்சி அளிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை தீவிரமாக கண்காணிக்க ஒவ்வொரு பணிக்கும் துணை ஆட்சியர் நிலையில் ஒரு கண்காணிப்பு அலுவலர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என காஞ்சிபுரம் மாவட்டத்தில் துப்பாக்கி 144 பேரிடம் இருந்து இவற்றை உடனடியாக சரண்டர் செய்யும்படி தெரிவித்திருந்தோம். 133 பேர் சரண்டர் செய்துள்ளனர். மீதம் உள்ள 11 பேர் வங்கியில் பண பாதுகாப்புக்கு பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது.
இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் காஞ்சிபுரம் வந்து number 6 Kanchipuram assembly constituency election returning officer, Kanchipuram மாவட்ட ஆட்சியர் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர். எலெக்ஷன் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி எலெக்ஷன் கமிஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து மெயினாக வந்து இப்போ நம்ம நாமினேஷன் வந்து 20/3 அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 27ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் ஸ்க்ரூட்டினி வந்து 28ஆம் தேதி பண்ணுறோம். லாஸ்ட் டேட் ஆஃப் நாமினேஷன் வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு 30/3. இந்த election date 19/4, election counting date வந்து June 4. So இது வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி, அதாவது சாட்டர்டே 3 o'clockலேருந்து நமக்கு வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் இருக்குது. இது சம்மந்தமாக எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டோம். அதாவது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்க்கும் சொல்லிட்டோம் மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் வரவழைச்சு we had a meeting. அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும், யார் என்ன ஃபாலோ பண்ணணும், எப்படி பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோம். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் நாலு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி இருக்குது. இதில் வந்து ஒரு டோட்டல் ஓட்டர்ஸ் வந்து 13,42,000 voters இருக்காங்க. இந்த male 6.5 lakhs, female 6.8 lakhs, transgenders வந்து 158 பேர் இருக்காங்க. பிடபிள்யூடி வந்து 8250. அண்ட் இந்த தடவை ஸ்பெஷலாக வந்து 85+ ஓட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டத்தில் 12,035 இருக்கிறாங்க. சர்வீஸ் ஓட்டர்ஸ் 293 இருக்கிறாங்க. இதில் நம்பர் ஆஃப் போலிங் ஸ்டேஷன்ஸை பொறுத்தவரைக்கும் நமக்கு 400, sorry, 1417 இருக்கிறாங்க. இதில் வந்து polling locations 535. இந்த இடத்துல இருக்கிற 535 லொக்கேஷன்ஸில் 1417 polling stations இருக்காங்க. இதில் number of vulnerable polling stations வந்து 178. Vulnerable polling stations வந்து நம்ம எல்லா 100% vulnerable polling ஸ்டேஷனை லைவ் கவரேஜ் பண்ணிவிடுவோம். ஒரு ஐ மீன் எலெக்ஷன் அன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நமக்கு எம்சிசி வந்த உடனே நமக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எஃப்எஸ்டி டீம்ஸ் வந்து 12 பேர் இருக்கிறாங்க. எஸ்எஸ்டி 12 டீம்ஸ் இருக்காங்க. அந்த வீடியோ சர்வேலன்ஸ் டீம் நாலு பேர் இருக்காங்க. டோட்டலாக 127 ஜோனல் டீம்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே 24/7 working பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நமக்கு டோட்டலாக இந்த எலெக்ஷனில் ஒர்க் பண்ண போகிற polling personnel 6708. இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். கண்டினியூஸாக ட்ரைனிங்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த 16 டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்து நோடல் ஆஃபீஸர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அது சம்மந்தப்பட்ட ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். Ballot unit, control unit, VVPAT எல்லாமே நமக்கு தேவையான அளவை விட அதிகமாகவே இருக்குது. ஏதாச்சும் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா இமீடியட்டாக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஜோனல் டீம் வந்து ரெடியாக இருக்காங்க. சஃபிஷியன்ட் நம்பர்ஸ் இருக்குது. அது எதுவுமே நமக்கு சிரமம் இருக்காது. நாலு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிலையும் நம்ம இவிஎம் ஸ்ட்ராங் ரூம் வச்சுருக்கோம். ஆலந்தூரில் வந்து ஏஜிஎஸ் நிதி ஸ்கூல் ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புத்தூரில் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ், உத்திரமேரூரில் திருப்புலிவனம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், காஞ்சிபுரம்ல ஸ்ரீ கிருஷ்ணா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ். இதுதான் இவிஎம் ஸ்ட்ராங் லொகேஷன். இங்கே வந்து சென்ட்ரலைஸ்டாக இருக்கிறது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி காஞ்சிபுரத்தில். இதுக்கு எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். எலெக்ஷன் ஸ்மூத்தாக போகிறதுக்கான எஃபர்ட் எல்லாமே எடுத்திருக்கோம்.